வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை ரத சப்தமி. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வாராகி தேவி உங்கள் இல்லத்தில் நிரந்தரமாக குடியிருக்க வாசலில் இந்த இரண்டு பொருளை வையுங்கள். நிலைவாசல்ல இந்த இரண்டு பொருளை வைக்கும் போது வாராகி தேவி உங்கள் இல்லம் தேடி ஓடி வருவார். உங்கள் பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக நீங்கும். நம்பிக்கையோடு செய்யற காரியங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பா வெற்றியும் அதற்கான பலனும் கிடைக்கும். நம்ம சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நமது சேனல் சார்பாக ஒரு வாட்ஸ்அப் குழுவும் ஆரம்பிச்சிருக்கோம். அது மாதிரி வாட்ஸ்அப் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. நிறைய பேர் அனுப்பிச்சதுல முக்கியமான பிரச்சனை என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா பணப்பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தில் ஓயாத பிரச்சனை தலைவிரித்து ஆடுது, சுபகாரிய தடை, திருமணமாகி ரொம்ப நாள் ஆகியும் குழந்தை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையே இல்லை, வீட்டுல கணவருக்கு வருமானமே இல்லை, கடன் தொல்லை அதிகமாகிட்டே இருக்கு, குடும்பத்தில் உறவுகளோடு எப்போதும் சண்டை சச்சரவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லை, எனக்கு தெய்வ அருள் இருக்கா இல்லையானே எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிதான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இரவுல தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, சாப்பாடு ருசியா இல்லை அப்படிங்கிறதுக்கு கூட காரணம் இருக்கு. இத மாதிரி சொல்லக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் நம்ம அந்த நாள் அறிந்து, நேரம் அறிந்து, திதி அறிந்து பரிகாரம் செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், மங்களகரமான நாள். வாரத்துல மற்ற நாட்கள்ல இல்லாத சுறுசுறுப்பு பாருங்களேன், நமக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். எந்திரிச்சு சமையல் பண்றதாகட்டும், வேலை செய்யறதாகட்டும் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வாரத்துல மற்ற நாட்கள்லாம் கூட சுறுசுறுப்பா இருக்கும். ஆனா வெள்ளிக்கிழமை காத்தால எந்திரிக்கவே முடியாது. அப்படியே அவங்கள பிடிச்சு அமுக்குற மாதிரி இருக்கும். எந்திரிக்கணும்னு அவங்க அலாரம் வச்சா கூட கடைசியில வந்து அவங்க ஒரு மனநிலைக்கு போயிடுவாங்க. போ ஆறரை மணிக்கு எழுந்திரிச்சிக்கலாம், ஏழு மணிக்கு எழுந்திரிச்சிக்கலாம், என்ன அவசரம் அப்படிங்கிற ஒரு மனநிலையே வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னா, அந்த வீட்டுக்குள்ள தெய்வம் வரல, கண் திருஷ்டியோட தாக்கம் அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப நான் சொல் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா வாராகி தேவி உங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்கும் உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும். அதை போல உங்க வீட்டுல இருந்து கண் திருஷ்டி வெளியில போறதுக்கும் உபயோகமா இருக்கும். ஒரு சின்ன பாத்திரம், உருளி பாத்திரமா இருந்தா பெட்டர். உருளி பாத்திரம் எங்க வீட்டுல ஏற்கனவே இருக்குங்க அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நல்ல வட்டமான பாத்திரமா எடுக்கணும். அந்த பாத்திரத்துல நல்லா தண்ணி ஊத்திக்கோங்க. அந்த தண்ணீர்ல இப்ப நான் சொல்லக்கூடிய பொருள் எல்லாம் போட்டு உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல கொண்டு போய் வச்சிடணும். குறிப்பாக இந்த இரண்டு பொருளை போடணும். இந்த இரண்டு பொருள் கண்டிப்பா இருக்கணும். மற்ற பொருள்லாம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த இரண்டு பொருளை கண்டிப்பா போடணும். தண்ணீர் எடுத்தாச்சு. தண்ணீர்ல என்ன பண்றீங்கன்னா முதல்ல எப்பவும் போலதாங்க கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமா ஏலக்காய் தூள், பட்டையை வந்து ஒரு முழு பட்டை எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. சமையலுக்கு உபயோகிப்போம் இல்லையா, ஒரு முழு பட்டை எடுத்து அப்படியே அதில் போட்டுக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ, ஒரே ஒரு அன்னாச்சி பூ, இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது இந்த ரெண்டு பொருள் தான் ரொம்ப முக்கியம். அதுல முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், இரண்டாவது வசம்பு. இப்ப நான் சொல்லக்கூடிய எல்லா பொருளுமே கண்டிப்பா போடணும். நீங்க மற்ற எதுவுமே போடலைங்க, என்கிட்ட பச்சை கற்பூரமும் வசமும் இருக்கு, மற்ற எதுவும் இல்லை அப்படின்னா கூட இந்த ரெண்டை மட்டும் போட்டா போதும். ஆனா இந்த ரெண்டு மிக மிக முக்கியம். பச்சை கற்பூரம் இல்லை வசம்பு இல்லைன்னு சொல்லாம இது ரெண்டையும் கண்டிப்பா போடணும். வசம்பு அப்படி முழுசா போடணும். பச்சை கற்பூரம் ஒரு துண்டு போட்டு மேலே அழகா பூ போட்டு கொண்டு போய் உங்க நிலைவாசல் பக்கத்துல வச்சிருங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கும். அது மாதிரி தெய்வ அருள் உள்ள வரும். வெள்ளிக்கிழமையில நிலைவாசல் பக்கத்துல இதை மாதிரி நம்ம வைக்கும் போது பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கண்டிப்பா வரும். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மாவிளை தோரணம்லாம் கட்டிட்டு நிலைவாசல் பக்கத்துல இதெல்லாம் வச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். சரி, வச்சாச்சு, இது எத்தனை நாட்கள் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று நாட்கள் வரைக்கும் தாராளமா இருக்கலாங்க. அதுக்காண்டி அந்த பூவெல்லாம் அழுகி போய் ஒரு மாதிரி அந்த கலர்லாம் ஷேட் ஆகிற மாதிரிலாம் வச்சிடக்கூடாது. மறுநாளே ஒருவேளை உங்க வீடு ரொம்ப வெயில் படுற இடம், கிழக்கு பார்த்த வீடா இருந்தால் ரொம்ப வெயில் படும், அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்க மறுநாளே எடுத்து அப்புறப்படுத்திடலாம். இல்லைங்க எங்க வீடு கொஞ்சம் குளுந்தாப்புல இருக்கிற இடம் தான், மூணு நாள் ஆனாலும் பூக்கள்லாம் வாடாது நல்லா இருக்கும் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. அதன் பிறகு அதை எடுத்து என்ன பண்றீங்கன்னா அந்த பூக்கள்லாம் எடுத்துட்டு அந்த தண்ணீர்ல இருக்கிற பொருள் எல்லாத்தையும் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடணும். அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விட்டுட்டு அதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள்லாம் எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். வெள்ளிக்கிழமையில, அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமையில நீங்க இப்படி செய்யறது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஆற்றல் சக்தியை உங்க வீட்டுல உண்டாக்கும். இப்ப நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது டவுட் இருந்தாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. நாளைக்கு ரத சப்தமி நாள், தவறாம நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. வாராகி தேவி அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.